சிவராத்திரி பொறுத்த வரைக்கும் என்ன ஏற்பாடு போன மாதிரி ஏற்பாடு இருக்கும், என்ன எங்கெங்க அந்த சிறப்பு?
சிவராத்திரி விழாவை பொறுத்தளவில் இரவு முழுவதும் பக்தர்கள் கண் விழித்து சிவனை வழிபடுவது அனைவரும் அறிந்த ஒன்று. திருக்கோயில்களின் சார்பில் இதற்கு முன்னால் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட பிறகு சிவராத்திரி தனியாக கொண்டாடப்படவில்லை. அந்தந்த திருக்கோயில்கள் தான் கொண்டாடப்பட்டு வந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் முதல் முதலில் மயிலாப்பூரிலே சிவராத்திரியை கொண்டாடுகின்ற நிகழ்ச்சியை மயிலை கபாலீஸ்வரர் திருக்கோயில் சார்பிலே ஏற்படுத்தியிருந்தோம். இன்றைக்கு அது ஆள் போல் தழைத்து அருகு போல் பெருத்து கோயம்புத்தூரிலே பட்டீஸ்வரன் கோயில், திருவள்ளூரிலே திருவாலங்காடு, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், திருவண்ணேஸ்வரர் தஞ்சாவூர் போன்ற 9 திருக்கோயில்களில் இன்று இரவு அந்த சிவராத்திரி விழா நடைபெற இருக்கின்றது. இதில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் மற்றும் சிவனுடைய பெருமைகளை விளக்குகின்ற சிறு சிறு குறு நாடகங்கள் என்று பார்த்தால் ஒட்டுமொத்தமாக இந்த 9 நிகழ்ச்சிகளில் 180 கலைஞர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு திருக்கோயில் சிவராத்திரி என்று ஆரம்பித்து இது 9 திருக்கோயில்களை அடைந்திருக்கின்றது. மேலும் இந்த ஆண்டு ஒரு சில கூடுதலான நம்முடைய சிவன் குடிக்கொண்டிருக்கின்ற திருக்கோயில்கள் இந்த பட்டியலில் சேர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கிழக்கு மாவட்ட சார்பாக பண்ணியிருக்கேன். உண்மையாக நல்ல விஷயம், நிறைய பேர் நல்லா சாப்பிடுங்க பாருங்க. இது வந்து உங்களுடைய நம்ம சென்னை மாநகர மற்ற இடங்களுக்கு உங்க மற்ற சொல்லலாம்ல, நீங்க பண்றீங்க இதெல்லாம்.
நிச்சயமாக அவரவர்களுடைய சூழலை பொறுத்து மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்களுக்கு போதித்திருப்பது பிறந்த நாளில் ஆடம்பர ஆர்ப்பாட்டங்களை தவிர்த்து இதுபோன்ற மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை வழங்க வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். அந்த வகையில் அவரவர்கள் அவரவர்களுடைய ஸ்டைலிலே மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்குண்டான காரியங்களிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அடிமட்ட தொண்டன் முதல் இரண்டாம் கட்ட தலைவர் வரை எங்கள் முதல்வருடைய பிறந்த நாளை ஏழை எளிய மக்களுடைய பயன்பெறுகின்ற அந்த நல்லிதயங்கள் வாழ்த்துகளோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணி, அந்த பாணியிலே அவரவர்கள் ஏற்றாற்போல் இந்த பிறந்தநாள் விழாவை மக்கள் நலனுக்காக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மும்மொழி கொள்கை விவகாரம் பெரிதாகும் போது அதை எதிர்ப்பது போல் நாடகம் ஆடுவதாக விமர்சித்திருக்காரு சீமான். திமுக நாடகம் ஆடுவதாக விமர்சித்திருக்காரு.
தினந்தோறும் அதே லாவாணி பாடியிருந்தார். கவனங்களை திசை திருப்ப வேண்டும் என்பதுதான் இன்றைய தமிழக அரசியல் களத்திலே இருக்கின்ற எதிர்கட்சிகளுடைய நோக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் மக்கள் நல திட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அவர் உறுதியாக சொல்லிவிட்டார், 2000 கோடி இழப்பு என்றார்கள். அதன் பிறகு 5000 கோடி இழப்பு ஏற்படும் என்று ஒன்றிய அமைச்சர் மிரட்டி பார்த்தார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கஜானா காலி களஞ்சியம் காலி என்றாலும் என்னுடைய சிந்தை காலி இல்லை என்ற வகையில் 10,000 கோடி இழப்பு என்றாலும் உறுதியாக நின்று நாங்கள் இருமொழி கொள்கையை தான் ஆதரிப்போம் என்ற உறுதிப்பாட்டோடு நிலைத்து நிற்கின்றார். இன்றைக்கு கூட உங்களில் ஒருவன் மடலிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே மின் வைத்த காலை பின் வைத்து பழக்கமறியாதவர் எங்கள் முதல்வர். ஆகவே இந்த நிலைப்பாட்டிலிருந்து இம்மியளவும் மாறமாட்டார்.
அவர் இந்தியில அண்ணாமலை என்ன, இந்தியை வந்து மூணாவது மொழியை சொல்லல அப்படின்னு விட்டு பிஜேபி காரங்க ஒருத்தர் சொல்றாங்களே.
தமிழ், தமிழ், தமிழ் மாறி மாறி பேசுவதுதான் அவருடைய பழக்கம். எங்கள் முதலமைச்சருடைய பழக்கம் இரட்டை நாக்கல்ல, ஒரே சொல், ஒரே குறிக்கோள், ஒரே பயணம்.
ஆனா நாடாளுமன்ற மறுசீரமைப்புல வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
முதல்வர் அவர்கள் வருமுன் காப்பவர், பின்னால் வருவதை முன்னால் அறிந்துதான் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளையும் ஒரு சேர களத்தில் நின்று நாடாளுமன்ற சீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான இழப்பீடும் இல்லாமல் பாதுகாப்பவர். ஆகவே தான் முன்கூட்டியே இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கின்றார்.
அதனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்றாரு அண்ணாமலை.
அந்த அவங்களுடைய அந்த மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு.
எதையுமே பாதிப்பில்லை என்றுதான் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள் திட்டத்தை. மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ளாததால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி உங்களுக்கு இழப்பு என்று சொல்லுகிறார்கள். அது பாதிப்பா இல்லையா என்று கேள்வி கேட்ட நிருபருக்கே விட்டுவிடுகிறேன். எந்த திட்டத்தை எடுத்தாலும் அவர் பாதிப்பில்லை என்றுதான் கூறுகிறார்கள். பாதிப்பு இருப்பதால் தான் அது தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கட்சிகளும் அதற்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன.